அனைவருக்கும் அன்பு வணக்கம். ஒரு வார காலமா சமூக வலைதளங்கள் முழுக்க பெரியார், சீமான், தமிழ் தேசியம், திராவிடம், தமிழ் தேசியமா திராவிடமா, பெரியார் தேவையா தேவையில்லையா, இது போன்ற விவாதங்கள் தொடர்ச்சியா அப்படியே பெருசா வந்து இப்பதான் ஓரளவு கொஞ்சம் அமைதியா இருக்குன்னு நினைக்கிறேன். இப்ப நம்ம அது சம்பந்தமா ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் பேசலாம் அப்படின்னு நினைக்கிறேன். தமிழ் தேசியம் அப்படின்னா இன்றைக்கு இருக்கிற இளைய தலைமுறைகள் நிறைய பேருடைய செவிகள்ல அவர்களுடைய பார்வையில தமிழ் தேசியம் அப்படிங்கிற ஒரு விஷயம் படுது. ரொம்ப நல்ல விஷயம் என்னன்னா, இன்னைக்கு இருக்கக்கூடிய தமிழ் இளைஞர்கள் தமிழ் தேசியத்தை நோக்கி நகர்ந்து வராங்க. அது உண்மையிலேயே வரவேற்கக்கூடியது, அது நடக்கணும். அப்படி வரக்கூடிய இளைஞர்கள் தமிழ் தேசியத்தை சரியாக ஏற்றுக்கொண்டு வரார்களா அல்லது மடைமாற்றப்படுகிறார்களா என்பதை நம்ம ரொம்ப கவனமா இதில் கவனிக்க வேண்டியது இருக்கு. ஏனென்றால் ஒரு கூட்டம், குறிப்பா இந்த RSS ஒரு வலதுசாரி சித்தாந்தத்தை கொண்ட ஒரு கும்பல், ஒரு கூட்டம், இந்த தமிழ் தேசியம் என்பதை ஒரு சாதி அடையாளத்துடைய தமிழ் தேசியம் அல்லது ஒரு முதலாளித்துவ வர்க்கத்துவ தமிழ் தேசியம் என்கிற ரீதியில இதை ஒரு வலதுசாரி தமிழ் தேசியமா கொண்டு போகிறதுக்கான பல முயற்சிகளை ஈடுபடுறாங்க. தமிழ் தேசியத்தை புதிதாக நேசித்து வரக்கூடிய இளைஞர்கள் இதற்குள்ள போய் சிக்கிக் கொள்ளக் கூடாது. பெரியாருக்கும் தமிழ் தேசியத்துக்கும் என்ன சம்பந்தம், தமிழ் தேசியத்துக்கு பெரியார் தேவையா தேவையில்லையா, இதையெல்லாம் நம்ம ஒரு டீட்டெயில்டா ஒரு விரிவான காணொலிகளா நம்ம பார்க்க போறோம். இது தேவைப்பட்டால் 2-3 காணொலிகளை கூட இது வந்து பாகம் பாகமா கூட போடலாம்னு நினைக்கிறேன். நான் அவ்வளவு பெருசா வந்து இதை பத்தி விவாதிக்க வேண்டியது இருக்குது. அதனால் நேரம் இருந்தால் உங்க நேரத்தை செலவு செய்து நீங்கள் இந்த காணொலியை பார்க்குமாறு உங்களுடைய அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். ஏனென்றால் வரக்கூடிய எதிர்கால தலைமுறைக்கு நாம் தெளிவாக இருந்தால்தான் அவர்களுக்கு தெளிவான ஒரு அரசியலையும் ஒரு வழியையும் நாம் காட்ட முடியும் என்கிற நம்பிக்கையோடு உங்களிடம் கேட்டுக்கொள்கிறேன். வாருங்கள், இந்த காணொலியில் பயணிப்போம்.